Hi all, welcome back to Dhee Explores. நீங்கள் டைட்டில் பார்த்துனே கண்டுபிடிச்சிருப்பீங்க. எஸ், தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நாங்கள் என்ன பண்ணோம், எப்படி கொண்டாடணுன்ற வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், புத்தாண்டுக்கு முதல் நாள், அதாவது சண்டே வந்து நாங்கள்லாம் ஃபார்முக்கு போயிருந்தோம். எங்கள் ஃபார்முக்கு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாங்காய் மரத்தில் பாருங்கள் எவ்வளோ மாங்காய் தொங்கிட்டுருக்கு. ஸோ இந்த வருஷத்தோட முதல் ஹார்வெஸ்ட் நாங்கள் பண்ணியிருந்தோம். பாருங்கள் எவ்வளோ மாங்காய் இருக்குது பாருங்கள். மாங்காய் பேர் வந்து பெங்களூரா மாங்கான்னு சொன்னாங்க. அப்படியே வீட்டுக்கு வேண மா இலை அவர் மாங்காய் பறித்து எங்களுக்கு கொடுத்து விட்டாரு, எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாமே வாங்கிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா வாழை மரத்தில் வந்து வாழைத்தாறு, இன்னும் வாழைப்பழம் இன்னும் கொஞ்சம் பழுக்க வேண்டியது இருந்தது. அதனால அதை வந்து நாங்கள் வந்துட்டு இன்னும் எடுக்காமல் இருக்கோம். அது 2-3 நாளில் பழுத்துரும். இது வந்து பார்த்தீங்கன்னா பலாப்பழமோட மரம் வச்சுருக்கோம், இப்போ தான் வச்சுருக்கோம். அது வந்து வளர வளர உங்களுக்கு அப்டேட் வந்து விஷுத்தி ஃபார்ம்ஸ்லேருந்து வரும். அப்படியே வர வழியில் பார்த்தீங்கன்னா வேப்பனப்பள்ளியிலே பார்த்தீங்கன்னா பூ மார்க்கெட்டு போய் பூவெல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூ மார்க்கெட் போயிருந்தோம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ என்ன ரெடி பண்ணிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கனி காண்தல் தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அதாவது புத்தாண்டுக்கு முதல் நாள் நைட்டு வந்து இது ரெடி பண்ணி வைக்கணும் இல்லைங்களா. ஸோ வெள்ளி தட்டில் பார்த்தீங்கன்னா முக்கனி, மா, பலா, வாழை, அப்புறம் பார்த்தீங்கன்னா செழிப்புக்கு வந்து கொஞ்சமாக நம்ம கையில் இருக்கிற காசு இல்லை கொஞ்சமாக பணம் ஆகட்டும், இல்லை சின்னதாக ஒரு நகை வச்சு கூட நம்ம வந்துட்டு பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தொடக்கத்தை வந்து கொண்டு வருவதாகவும் ஒரு நம்பிக்கை இருக்கு. அது இல்லாம செழிப்பு, மகிழ்ச்சி மற்றும் நல்ல செய்தி வரும்னு ஒரு நம்பிக்கை. தமிழர்களான நம்மளுக்கு வந்து இது ஒரு நம்பிக்கை மற்றும் கலாச்சார நிகழ்வுன்னே சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். கனி காண்தல் ரெடி பண்ணி வச்சுட்டு அடுத்த வேலையாக பார்த்தீங்கன்னா கோலம் போட ஸ்டார்ட் பண்ணி கோலம் போட்டுட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ் வருடத்தின் வார கடைசி, மாத கடைசி, வருட கடைசி மட்டும் இல்லைங்க, கஷ்டங்கள், கவலைகள் எல்லாத்துக்குமே கடைசி நாளாக நம்ம எல்லாருக்குமே அமையுட்டங்க. அடுத்த நாள், அதாவது தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு எந்திரிச்சு ஃபஸ்ட்டு வந்தோடனே கனி காண்தல் பார்த்தாச்சு. குளிச்சுட்டு வந்து சாமிக்கும் விளக்கும் ஏற்றியாச்சு. நம்ம எல்லாருக்குமே நிறைந்த வளம், நிறைந்த ஆரோக்கியம், சந்தோஷம், வெற்றி எல்லாமே நம்ம எல்லாருக்குமே கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய தமிழ் புத்தாண்டு இனிதே ஆரம்பம் ஆயிடுச்சு. சீக்கிரமாக எழுந்திரிச்சு குளிச்சுட்டு சாமிக்கு விளக்கேற்றி சாமி கும்பிட்டோம். அதோட பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் பட்டிமன்றம். பட்டிமன்றம் பார்த்துக்கிட்டே நாங்கள் வந்து தமிழ் புத்தாண்டை கொண்டாடிட்டு இருக்கோம். இன்னைக்கு தமிழ் பட்டிமன்றத்தில் என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா திரை இசை பாடல்கள் இலக்கியம் ஆகுமா ஆகாதா அப்படின்ற டாபிக்ல தான் பட்டிமன்றம் ஓடிட்டு இருக்கு.
அப்படிதான் இன்னைக்கு நாட்டுப்புற பாடல்களும். ஒரு காலத்துல நாட்டுப்புற பாடல்லாம் இலக்கியமா அப்படின்னு நினைச்சவங்க இன்னைக்கு நாட்டுப்புற இலக்கியம்னே நமக்கு ஒரு வகைப்பாடு இருக்கு இல்லையா? வீர பாண்டி தேரு போல பேரெடுத்த சிங்கந்தான், ராமர் என்ன தர்மர் என்ன மாமே மனசு தங்கந்தான், மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு சென்மந்தான். ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்தஞ்சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச மன்னவரு மன்னவருதான், அழகு மன்னவரு மன்னவருதான்.
இந்த படமெல்லாம் பார்த்தேன் ரெண்டு பேரும் போய்.
எத்தனை பேர்த்துக்கு பட்டிமன்றம் பார்க்க பிடிக்கும் அப்படின்றது சொல்லுங்க. எனக்கு ரொம்பவே பிடிக்கும், நான் மிஸ் பண்ணவே மாட்டேன். ஸோ அதை அப்படியே பார்த்துக்கிட்டே நாங்கள் வந்துட்டு கொண்டாடிட்டு இருக்கோம். அது மட்டும் போதாது இல்லைங்களா? ஒரு நல்ல ஒகேஷன்னா எப்பவுமே என்ன வேணும்? ஸ்வீட் வேணும் இல்லைங்களா? ஸ்வீட் எடு கொண்டாடு அப்படின்றதே நம்மளோட தாரக மந்திரம்னே சொல்லலாம். ஸோ இப்போ வாங்க நம்ம ஸ்வீட் செஞ்சிடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஸ்வீட்டுன்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஈஸியாக குயிக்காக செய்கிற ஸ்வீட் தான் நான் இன்னைக்கு செய்ய போகிறேன். கோதுமை மாவில் பஞ்சு போல அப்பம், கோதுமை மாவு அப்பம், ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் தான். அதுக்கு இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துடலாம். நான் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன், கொஞ்சமாக ஏலக்காய் தூள், ஒரு சிட்டிக்கு உப்பு சேர்த்துக்கணும். அதுக்கு வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். அதாவது 2 கப்பு கோதுமை மாவுக்கு 1 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க ஒவ்வொன்றா நம்ம இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்துக்கலாம் பாத்திரத்தில். ஃபஸ்ட்டு வந்து 2 கப்பு கோதுமை மாவு, ஸோ 2 கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது ஃபர்ஸ்ட் நம்ம தனியாக வச்சிடலாம். இப்போ அதுக்கு வந்து வெள்ளைப்பாகு நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து 1 கப்பு வந்து நான் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து 1 கப் தண்ணி ஆட் பண்ணால் போதும். இது ஜஸ்ட் மெல்ட் ஆகி வந்தாவே நம்ம இறக்கிடலாம். இதுக்கு வந்து பதம் பார்க்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது. இப்போ வாங்க நம்ம வெள்ளைப்பாகு செஞ்சிடலாம். ஸோ 1 கப் வெல்லம் சேர்த்துக்கிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா அதே மெஷரிங் கப்பில் 1 கப்பு தண்ணி. ஜஸ்ட் நம்ம வந்து நல்லா இந்த வெல்லம் மெல்ட் ஆகி வர அளவுக்கு இருந்தால் போதும். அதுக்கப்புறம் அதை வடிகட்டி நம்ம அந்த மாவில் சேர்த்துக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா வெல்லம் எல்லாமே பாருங்கள் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு வந்து பதம் இல்லை, ஏற்கனவே சொன்ன மாதிரி. இப்போ நம்ம வந்து இதை இறக்கிடலாம். ஸோ இந்த வந்து வெள்ளை பாகை வந்து நம்ம சூட்டோடையே நம்ம வந்து இந்த மாவில் சேர்த்துக்கணும்.
ஸோ வெள்ளைப்பாகு சேர்த்துனதுக்கப்புறம் இப்படி கெட்டியாக இருக்கும். நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஆனால் மாவு வந்து பார்த்திங்கன்னா இட்லி பதத்துக்கு, இட்லி நம்ம ஊற்றுவோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு பதம் இருந்தால் கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். டக்குன்னு நம்ம வந்து நிறையா ஊற்றிட வேண்டாம். மாவு பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த பதத்துக்கு இருந்தால், அதாவது இட்லி மாவு ஊற்றுற பதத்துக்கு இருந்தால் போதும். இப்போ இதோட வந்து நான் வந்து ஒரு சிட்டிக்கை ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். அதோட எப்பவுமே ஸ்வீட்டுக்கு வந்து 1 pinch of salt சேர்த்துனா ஸ்வீட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ 1 pinch of salt சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மாவு ரெடியாக இருக்குது. இது வந்து ஒரு 15 மினிட்ஸ் நம்ம வந்துட்டு மூடி வச்சிடலாம். 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். எண்ணெய் சட்டி வச்சாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். எண்ணெய் நல்லா சூடாகணும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம ஃப்ளேமை கம்மி பண்ணிட்டு, அதாவது மீடியம் ஃப்ளேமில் தான் நம்ம வந்துட்டு அப்பம் ஊற்றி எடுக்கணும். அப்போ தான் அப்பம் வந்து நல்லா உள்ளே நல்லா வெந்து வெளியே நல்லா கிறிஸ்பியாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு இருக்கு. பாருங்க எப்படி புஷ்ஷுன்னு உப்பி வருது பாருங்க. ஆனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அப்போ தான் உள்ளே வந்து நல்லா வேகும். அப்படியே திருப்பி திருப்பி போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌனில் மேலே பார்த்தீங்கன்னா கிறிஸ்பியாக இருக்கும். உள்ளே நம்ம வந்துட்டு பிச்சு பார்க்கலாம், சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வாங்க கோதுமை மாவு அப்பம் டேஸ்ட் பண்ணலாம். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். உள்ள மெத்து மெத்து மெத்துன்னு சாஃப்டாக நல்லா வெந்திருக்கு. டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா? ரித்திகா, இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸ்வீட் டேஸ்ட் மாடி நுதைங்க இருந்தோம். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், அந்த கிறிஸ்பி சவுண்டு கேட்குதுங்களா? வெளியே வந்து கிறிஸ்பியாக இருக்குது, உள்ள அவ்வளோ சாஃப்டாக இருக்குது.
Yummy.
You should try this.
Very crispy and soft.
Okay, take it.
Good.
Friends, சிம்பிளான, ஈஸியான, குயிக்கான, ஹெல்த்தியான அப்படியே பஞ்சு போல கோதுமை மாவு அப்பம் ரெடி ஆயிடுச்சு. எங்களோட தமிழ் புத்தாண்டு பலகாரம் கோதுமை மாவு அப்பம்.
நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த்தியான கோதுமை மாவு பஞ்சு போல் அப்பம் ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம லஞ்சுக்கு போகலாம். ஸோ எங்கள் வீட்டில் வந்துட்டு இன்றைக்கி லஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் புத்தாண்டு முன்னிட்டு சோயா சங்க்ஸ் புலாவ் செஞ்சுருக்கேன். அதுக்கு வந்து காம்பினேஷன் தயிர் பச்சடி, அதே மாதிரி காலிஃப்ளவர் 65 போட்டிருக்கேன். அப்புறம் அப்பளம் இருக்குது. அது இல்லாமல் டிஃபால்ட்டாக எப்போவுமே எங்கள் வீட்டில் ஒயிட் ரைஸ் இருக்கும், அப்புறம் ரசம், அப்புறம் பட்டர் மில்க். அப்புறம் பார்த்தீங்கன்னா டெசர்ட்டுக்கு ஜவ்வரிசி சேமியா பாயசம் செஞ்சாச்சு. ஸோ இதுதான் எங்கள் வீட்டில் லஞ்ச் மெனு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சாப்பிட வாங்க எங்கள் வீட்டில். நீங்களும் வந்துட்டு உங்களோட தமிழ் புத்தாண்டை இந்த மாதிரி நல்லாவே கொண்டாடிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்றதும் கமெண்ட் பண்ணுங்கள் friends. Thank you.
Today's quote is, you fought to be in the sun, so never hide in the shade. Tamil அர்த்தம், நீ சூரியனில் இருக்க போராடினாய், அதனால் நிழலில் ஒளிந்து கொள்ளாதே. Keep supporting me, be positive and always keep smiling. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. Meet you soon. Bye.